Hi friends, Tamil சினிமாவின் டாப் ஐம்பது முன்னணி நடிகைகள் மற்றும் அவர்களது வயது என்ன அப்படின்றத இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நயன்தாரா இவங்களோட வயது முப்பத்தி ஒன்பது. சமந்தா இவங்களோட வயது முப்பத்தி ஏழு. த்ரிஷா கிருஷ்ணன் இவங்களோட வயது நாற்பத்தி ஒன்று. காஜல் அகர்வால் இவங்களோட வயது முப்பத்தி எட்டு. கீர்த்தி சுரேஷ் இவங்களோட வயது முப்பத்தி ஒன்று. பிரியா பவானி சங்கர் இவங்களோட வயது முப்பத்தி நாலு. காயத்ரி சங்கர் இவங்களோட வயது முப்பத்தி ஒன்று. இவானா இவங்களோட வயது இருபத்தி நாலு. பிரியங்கா மோகன் இவங்களோட வயது இருபத்தி ஒன்பது. சாய் பல்லவி இவங்களோட வயது முப்பத்தி ரெண்டு. ஐஸ்வர்யா ராஜேஷ் இவங்களோட வயது முப்பத்தி நாலு. ஐஸ்வர்யா லக்ஷ்மி இவங்களோட வயது முப்பத்தி மூணு. ஊர்வசி இவங்களோட வயது ஐம்பத்தி ஐந்து. கோவை சரளா இவங்களோட வயது அறுபத்தி ரெண்டு. நித்யா மேனன் இவங்களோட வயது முப்பத்தி ஆறு. ஜோதிகா இவங்களோட வயது நாற்பத்தி ஐந்து. வரலக்ஷ்மி சரத்குமார் இவங்களோட வயது முப்பத்தி ஒன்பது. ஆண்ட்ரியா ஜெரேமியா இவங்களோட வயது முப்பத்தி எட்டு. ராஷி கண்ணா இவங்களோட வயது முப்பத்தி மூணு. அனுஷ்கா ஷெட்டி இவங்களோட வயது நாற்பத்தி ரெண்டு. பிரியங்கா அருள் மோகன் இவங்களோட வயது இருபத்தி ஒன்பது. மஞ்சு வாரியார் இவங்களோட வயது நாற்பத்தி ஐந்து. ஷீலா ராஜ்குமார் இவங்களோட வயது முப்பத்தி ஒன்று. பூஜா ஹெக்டே இவங்களோட வயது முப்பத்தி மூணு. ராஷ்மிகா மந்தனா இவங்களோட வயது இருபத்தி எட்டு. அமலா பால் இவங்களோட வயது முப்பத்தி ரெண்டு. நிவேதிதா சதீஷ் இவங்களோட வயது இருபத்தி ஐந்து. நஸ்ரியா நசீம் இவங்களோட வயது இருபத்தி ஒன்பது. கல்யாணி பிரியதர்ஷன் இவங்களோட வயது முப்பத்தி ஒன்று. ஐஸ்வர்யா மேனன் இவங்களோட வயது இருபத்தி ஒன்பது. நிதி அகர்வால் இவங்களோட வயது முப்பது. ரகுல் பிரீத் சிங் இவங்களோட வயது முப்பத்தி மூணு. சஞ்சனா நடராஜன் இவங்களோட வயது இருபத்தி ஒன்பது. ரம்யா கிருஷ்ணன் இவங்களோட வயது ஐம்பத்தி மூணு. பிரியா ஆனந்த் இவங்களோட வயது முப்பத்தி ஏழு. ஸ்ருதிஹாசன் இவங்களோட வயது முப்பத்தி எட்டு. மாளவிகா மோகனன் இவங்களோட வயது முப்பது.
Regina Cassandra இவங்களோட வயது முப்பத்தி மூணு. எமி ஜாக்சன் இவங்களோட வயது முப்பத்தி ரெண்டு. இந்துஜா இவங்களோட வயது இருபத்தி ஒன்பது. வாணி போஜன் இவங்களோட வயது முப்பத்தி ஐந்து. தமன்னா பாட்டியா இவங்களோட வயது முப்பத்தி நான்கு. ஸ்ரேயா சரண் இவங்களோட வயது நாற்பத்தி ஒன்று. அமிர்தா ஐயர் இவங்களோட வயது முப்பது. நிவேதா பெத்திராஜ் இவங்களோட வயது முப்பத்தி ரெண்டு. சாஷி அகர்வால் இவங்களோட வயது முப்பத்தி நான்கு. ஷிவானி நாராயணன் இவங்களோட வயது இருபத்தி மூன்று. அம்மு அபிராமி இவங்களோட வயது இருபத்தி நான்கு. ஜனனி ஐயர் இவங்களோட வயது முப்பத்தி ஆறு. நந்திதா ஸ்வேதா இவங்களோட வயது முப்பத்தி நான்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தமிழ் சினிமாவில் டாப் ஐம்பது முன்னணி நடிகைகளின் வயது மற்றும் பெயரை பார்த்தோம். எப்படி இருந்துச்சு அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி.